Hello friends, welcome back to my channel with Gopinath forty eight. இன்றைக்கி வந்து நம்ம சேனல் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்போ தான் புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிக்கன் கிரேவி எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் அரை கேஜி சிக்கன் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரெண்டு துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் நல்லா சின்னசாக அரிஞ்சு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து வெங்காயத்தை சேர்த்து நல்லா நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா சேர்த்து நல்லா அதை வதங்கி வர்ற அளவுக்கு, அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா அந்த பச்சை வாசனை ஸ்மெல்லு போனால் தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், உப்பு மஞ்சள் போட்டு நல்லா சிக்கனை கழுவி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா இந்த பச்சை வாசனை போன இஞ்சி பூண்டு பேஸ்ட், வெங்காயம் அந்த எல்லாம் பச்சை ஸ்மெல் வராத அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது வந்து குயிக்காக எவ்வளோ பதினஞ்சு நிமிஷத்தில் எப்படி சிக்கன் கிரேவி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இன்றைக்கி வந்து உங்களுக்கு காட்டுறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா தக்காளி வந்து மிக்சியில் வந்து கொஞ்சம் திப்பி திப்பியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி நல்லா வதக்கி விடுங்க. நல்லா பச்சை வாசனை வராத அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க, மிளகாய் தூள், அப்புறமா கறி மசாலா தூள், கரம் மசாலா, சிக்கன் மசாலா, இது மூணுத்தையும் சேர்த்துக்கோங்க. நல்லா சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. அந்த பச்சை ஸ்மெல் எல்லாமே போகணும். நான் அரை கிலோன்றதுனால கொஞ்சம் மசாலா தான் சேர்த்துருக்கேன். மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா கெட்டியாக வதக்கி விடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கடைசியில் வந்து சிக்கனை சேர்த்துக்கோங்க. சிக்கன் சேர்த்துட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. சிக்கன் வந்து நல்லா வெந்து வரணும், பச்சையாக இருக்கக்கூடாது. அந்த பச்சை ஸ்மெல் வந்து வரவே கூடாது சிக்கன் கிரேவியில். நல்லா கிளறி விட்டதுக்கப்புறமா இந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் பாதி சிக்கன் வெந்து வரும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அதில் வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி எடுத்துக்கோங்க. தண்ணி தேவையான அளவு ஊற்றி, நான் வந்து கெட்டியாக கிரேவி செய்கிறதுனால தண்ணி வந்து கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். நல்லா இந்த அளவுக்கு நல்லா வந்து கிளறி விட்டு இன்னும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேக வைங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அளவுக்கு நல்லா கெட்டியாக கிரேவி நமக்கு கிடைச்சிரும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. கடைசியாக வந்து நான் பெப்பர் சேர்த்துட்டேன். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நமக்கு வந்து சிக்கன் கிரேவி வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா சாதத்தை விட களிக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து களி செஞ்சுருந்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.